இன்றைய விசேஷம், இன்றைக்கு ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் ஒரு மாதத்திற்கு 2 முறை வருகிறது. 15 நாட்களுக்கு ஒரு முறை வருகிறது. ஒன்று வளர்பிறையில் வரக்கூடியது, ஒன்று தேய்பிறையில் வரக்கூடியது. ஏகாதசியை பொறுத்த வரைக்கும் 2 பிறையில் வரக்கூடிய ஏகாதசியும் ஒரே விசேஷம்தான். அதில் விரதம் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதனால் ஏகாதசி அப்படின்னு சொல்லும்போது அமாவாசைக்கு அடுத்து 11வது நாள் பௌர்ணமிக்கு முன்னதாக, பௌர்ணமிக்கு அடுத்து 11வது நாள் அமாவாசைக்கு முன்னதாக மாதத்துக்கு 2 முறை வரும். அந்த நாளில் அந்த நாளின் கடமை என்னென்னா விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏகாதசி விரதம் ஏன் இருக்கணும், எப்படி இருக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள்லாம் என்ன, இப்படியான தகவலை நம்ம அடுத்து தெரிந்து கொள்வோம். ஏகாதசி விரதம் அப்படின்னு சொன்னால் மற்றைய விரதங்கள் போல் கிடையாது. இப்போ வேறு ஒரு பிரதோஷ நாளில், கிருத்திகை நாள்லலாம் நம்ம சங்கடகர சதுர்த்திக்கெலாம் விரதம் இருப்போம். எப்போ இருப்போம்னா அந்த நாளின் காலை நேரத்தில் அந்த விரதத்தை தொடங்குவோம். அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து, குறிப்பாக தலைக்கு ஸ்நானம் செய்து அந்த விரதத்தை தொடங்குவோம். அந்த இரவு நேரத்தில் அந்த விரதம் பூர்த்தியாகும். அல்லது இரவு பால் பழம் சாப்பிட்டுட்டு மறுநாள் வழக்கம் போல் நம்முடைய நியம நிஷ்டைகளை நம்ம கடைபிடிப்போம். ஏகாதசி விரதம்ன்றது இப்போ இன்னைக்கு ஏகாதசியா, நேற்று இரவு நேரமே சாப்பிடக்கூடாது. நேற்றைக்கு இரவே நைட் டின்னர் கிடையாது. நேற்றைக்கு நைட்டு, இன்றைக்கி ஏகாதசின்னு சொன்னால் அப்போ நேற்றைக்கு இரவு என்ன பால் பழம் மட்டும் வேணால் சாப்பிட்டு படுத்துக்கலாம். அப்போது நேற்றைக்கு இரவு டின்னர் கிடையாது. அதிலிருந்து ஆரம்பிக்கிறது. இன்று நாள் முழுக்க உபவாசம், எதுவும் ஆகாரம் கிடையாது, அன்ன ஆகாரம் இல்லை. நாளைக்கு துவாதசி பாரணை, அதன் பிறகு தான் நமக்கு போஜனம், அதான் போஜனம் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியது. இப்போ ஏகாதசி விரதத்தை அந்த காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கொஞ்சம் பேர் இருந்திருப்பீங்க. ஓ அப்படியா, முன்னாள் நைட்டு கூட சாப்பிடக்கூடாதா, அதை போல் இருக்க முடியாது, அப்போ ஏகாதசி விரதமே வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துடாதீங்க, அது பாவம். அப்படி நீங்கள் முடிவு எடுப்பதற்கு நான் காரணமாக இருந்தால் எனக்கும் பாவம் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் முடிந்தவர்கள், அதாவது அந்த விரதத்தினுடைய அம்சம் என்ன அப்படின்றத சொல்லியிருக்கோம். எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் எல்லாரும் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. யாரால் எப்படி முடியுமோ அந்த அளவிற்கு நீங்கள் இருக்கலாம். தருமி சொல்லுவார் இல்லையா திருவிளையாடலில், அந்த பாட்டில் பிழை இருந்தான்னு அதுக்கு தகுந்தவாறு குறைத்து கொண்டு பரிசை கொடுங்களேன்னு. அதுபோல் நீங்கள் எந்த அளவுக்கு இருந்தாலும் பகவான் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பலனை தருவார். ஏன்னா அந்த கடவுள்ன்றது நம்முடைய பெற்றோரை போல, அம்பாலும் சிவபெருமானும் தாயாரும் விஷ்ணுவும் நம்முடைய அம்மா அப்பா போல. நம்ம இருக்கணும்னு ஆசைப்பட்டோம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறோம் இல்லையா, அதிலே நமக்கு பலன் கிடைச்சனால நேற்று இரவுலேருந்து இன்று முழுக்க இருந்து நாளை காலை பூர்த்தி பண்ணணும் இல்லையா. நேற்றைக்கு இரவு சிற்றுண்டி எடுத்துக்கொள்ளுங்க. இன்று காலையிலேருந்து இரவு வரைக்கும் அன்ன ஆகாரம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருக்கணுன்ற ஆசை, ஆனால் உடல் ஒத்துழைக்கலையா, நீராகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். லிக்விட் டயட்ஸ்ன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது போல் பழரசம்லாம் சாப்பிட்றது, மோர் சாப்பிட்றதுனா உப்பு போடாமல் சாப்பிட்டுக்கணும். அதை போல் நீங்கள் எடுத்துக்கலாம். இளநீர்லாம் சில பேர் சாப்பிட்றீங்க, அதை போல் நீங்கள் செய்யலாம். அதற்கும் அடுத்து எனக்கு ஏதாவது இல்லை, ஏதாவது ஒரு வேளை கொஞ்சம் சாலிடாக உள்ளே போனால் தான் என்னால் முடியுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா, பழங்கள் சாப்பிட்லாம். அதற்கு அடுத்து பொதுவாக சொல்கிறேன், விரத நாட்களுக்கு உண்டான அந்த ஆகார நியமத்தை சொல்கிறேன். அது இந்த ஏகாதசிக்கு தான் அப்படின்றது கிடையாது. அப்போ பழங்கள் சாப்பிட்டு போகிறல அப்படின்னு சொல்கிறீங்களா, பூமிக்கு அடியிலே விளையக்கூடிய கிழங்கு வகைகளை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கூட உப்பு போட்டு வேக வைத்து சாப்பிடக்கூடாது. அதாவது விரத நாளில் உப்பு தவிர்க்கணும். அதனால் அந்த கிழங்கு வகைகளை நிலக்கடலையில் இருக்கலே அதை அப்படியே சாப்பிடலாம். மற்ற கிழங்குகளை வந்து வேக வைத்து உப்பு இல்லாமல் வேக வைத்து சாப்பிடலாம். அவல் சாப்பிடலாம். விரத நாளில் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்றது தான் விரதம். ஆனால் முடியாதவர்களுக்கு மிக விசேஷமான ஒன்று என்னென்னா அவல். அந்த அவல் சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து 3 வேளையும் உட்காந்து சாப்பாடுக்கு போல சாப்பிடலாம் அப்படி கிடையாது. ஏதோ ஒரு வேளை முடியலன்னு சொன்னால் சாப்பிடலாம். இப்படி இருக்க வேண்டியது ஆகார நியமம். பிறகு வந்து கண்டிப்பாக விரதம் இருந்தால் கோயிலுக்கு போய் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு தான் வரணும். முடியாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி பெருமாளை வந்து வழிபடலாம். அன்றைய நாளில் வந்து துளசி மாலையோ அல்லது வந்து ஏதாவது பூச்சரமோ கொண்டு போய் பெருமாளுக்கு வந்து நம்ம சாத்தணும். இது வந்து இந்த விரத நாளில் செய்ய வேண்டியது. மறுநாள் துவாதசியில் விரதத்தை பூர்த்தி பண்ணணும். அப்படி பூர்த்தி பண்ணுறதுலேயும் கூடிய ஜோதிட ரீதியான ஒரு விசேஷமான அம்சம் இருக்கிறது. அதுலேருந்து நமக்கு எப்படி பலன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து அடுத்து வர ஏகாதசியில் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ இந்த ஏகாதசியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இதுவும் கூட என்னென்ன பலன்னு லிஸ்ட்டு போட்டு நம்ம அடுத்த ஏகாதசி சொல்கிறோம். இப்போ ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, ஏகாதசி விரதத்தின் மூலமாக கிடைக்காத பலன் என்று ஏதுமே கிடையாது. அதனால் இன்றைய நாள் ஏகாதசி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. யாரெல்லாம் முடியுமோ விரதம் இருங்க, உபவாசம் இருங்க. முடியாதவர்கள் பெருமாளை வழிபடுங்க. நல்ல பலனை நாம் பெறுவோம்.